தர்மபுரி இருக்கிற தீபா சில்க்ஸ்ல பொங்கல் ஆஃபர் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொட்டி குமிச்சிருக்காங்க. அதுவும் நியூ இயர் ஆஃபரா பாத்தீங்கன்னா 1ஆம் தேதியில இருந்து 4ஆம் தேதி வரை பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு குலுக்கல் முறையில ஒரு நாளைக்கு ஒரு நபரை தேர்ந்தெடுத்து ஸ்மார்ட் டிவி பார்த்தீங்கன்னா கிஃப்டா கொடுக்க போறாங்க. மறக்காம இந்த வீடியோ சேவ் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணாம இருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இவங்க கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருந்தாலுமே அதுவும் தாண்டி இந்த பொங்கல் ஆஃபரா பாத்தீங்கன்னா குரூப் சாரீஸ்ல பிரம்மாண்டமா இருக்காங்க. அதுவும் நம்ம பெண்ணாகரம் கேர்ள்ஸும் சரி தர்மபுரி கேர்ள்ஸும் சரி இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் உங்களுக்கு ஏத்த மாதிரி குரூப் சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ல வெரைட்டிஸ் எல்லாம் பயங்கரமா வச்சிருக்காங்க. உங்ககிட்ட சாரி மட்டும் இல்லாம குரூப் டாப்ஸும் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ்ல கலர்ஸ் எல்லாம் பயங்கரமா வச்சிருக்காங்க. அதுவும் இந்த பொங்கல் அதுமா குரூப் டாப்ஸ் எல்லாம் வாங்கி நீங்க ஒரே மாதிரி போட்டு ரோட்ல நடந்து போறீங்கன்னா ரோட்ல போற எல்லா கண்ணும் உங்க மேலதான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா கொட்டி குமிச்சிருக்காங்க. லேடிஸ் மட்டும் இல்லாம ஜென்ஸுக்கும் பாத்தீங்கன்னா குரூப் ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா வெவ்வேறு கலெக்ஷன்ஸ்ல கலர் எல்லாம் பயங்கரமா வச்சிருக்காங்க. குரூப்பா போட்டு போனீங்கன்னா ரோட்ல போற எல்லா கண்ணும் உங்க மேலதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம குரூப் வேட்டி செட் எல்லாம் பாத்தீங்கன்னா வெவ்வேறு கலெக்ஷன்ஸ்ல கலர்ல பிரம்மாண்டமா வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மென்ஸ் உமன்ஸ் கிட்ஸ் சொல்லிட்டு செப்பல் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம லேடிஸ்க்கு தேவையான பேண்ட் ஷர்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல கொட்டி குமிச்சு வச்சிருக்காங்க. ஃபேன்சிலே கிடைக்காத ஐட்டம் கூட இவங்க கிட்ட வச்சிருப்பாங்க. நீங்க வந்தீங்கன்னா ஒரே டைம்ல அள்ளிட்டு போயிடலாம். நீங்க சுத்தி பார்க்கணும்னு நினைச்சாவே ஒரு நாள் பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இந்த தீபா சில்க்ஸ்ல இது மட்டும் இல்லாம வீட்டுக்கு தேவையான A to Z எல்லா பொருளுமே பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நம்ம வீடியோவே பெனாரா டு தர்மபுரிக்குள்ள இருந்து யாராச்சும் பாத்தீங்கன்னா இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நியூ இயர் அதுமா 1ஆம் தேதியில இருந்து 4ஆம் தேதி வரை பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸ்மார்ட் டிவி யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கிளம்பி போங்க.